இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை ஆதியாகமம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்று வசனம் முப்பத்தி ரெண்டு. இந்த காரியம் தேவனால் நிச்சயிக்கப்பட்டிருக்கிறது என்பதையும் தேவன் இதை சீக்கிரத்தில் செய்வார் என்பதையும் குறிக்கும் பொருட்டு இந்த சொப்பனம் பார்வோனுக்கு இரட்டித்தது. பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். பார்வோன் சொப்பனங்களை பார்க்கிறாரு. நடக்க போகிற காரியம் ஒன்றுதான், ஆனா ரெண்டு விதமான சொப்பனங்களை அவர் பார்க்கிறாரு. சொப்பனத்தை பார்த்த அவருக்கு அதன் அர்த்தம் புரியாமல் இருந்தபோதுதான் யோசேப்பை வரவழைக்கிறாங்க. யோசேப்பு சொப்பனத்தின் அர்த்தத்தை சொல்லுகிறாரு. தேசத்துல இப்படியாக பஞ்சம் வரப்போகுது அப்படின்னு அதற்கான தெளிவான அர்த்தத்தை யோசேப்பு சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, யோசேப்பு பார்வோனை பார்த்து சொன்ன காரியம், இந்த காரியம் தேவனால் நிச்சயிக்கப்பட்டிருக்கிறது, தேவன் இதை சீக்கிரத்துல செய்வார் என்பதை குறிக்கும் பொருட்டு இந்த சொப்பனம் பார்வோனுக்கு ரெட்டிப்பாய் வந்திருக்கு. ரெண்டு தடவை வந்திருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, ஆண்டவர் சீக்கிரத்துல இதை செய்ய போறாரு அப்படின்னு. பிரியமானவர்களே, கண்ட சொப்பனத்தின்படியும் யோசேப்பு சொன்ன அர்த்தத்தின்படியும் தேசத்துல நடந்தது. இந்த கால வேளையில கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டு இருக்கிறீங்க. ஒருவேளை சில காரியங்களை குறித்து தேவன் உங்களுக்கு சொப்பனத்தின் மூலமாய் பேசுவார். ஏதோ குடும்பத்துல ஒரு ஆபத்து வரப்போகுது, இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனை வரப்போகுது, இப்படிப்பட்ட ஒரு விபத்து வரப்போகுது, நீ ஜெபம் பண்ணு, நீ எந்திக்கணும், தேவ சமூகத்துல உட்காரணும், ஜெபிக்கணும் அப்படின்னு சொல்லி பரிசுத்த ஆவியானவர் ஒரு தடவை இல்லை, ரெண்டு தடவை, மூன்று தடவை அப்படியாக உங்களோடு பேசிக்கொண்டே இருந்தால் இந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிங்க. காரணம், இந்த காரியம் சீக்கிரம் நடக்க போகுது, ஏதோ ஒரு சம்பவம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி ஆவியானவர் உணர்த்தும் போதே அந்த காரியத்துக்காக ஜெபிக்கணும். பிரியமானவர்களே, இன்றைய நாட்களில் அநேகர் ஆண்டவர் பேசியும் ஜெபிக்காததுனால எவ்வளோ பிரச்சனைகள், எவ்வளோ போராட்டங்களை சந்திக்கிறாங்க. இந்த காலவேளையில கர்த்தர் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். உங்களோடு ஆண்டவர் சில காரியங்களை குறித்து பேசிக்கொண்டே இருக்கிறார்னா, உங்க பிள்ளையை குறித்து உணர்த்துகிறார். ஜெபம் பண்ணு, உன்னுடைய கணவருக்காக ஜெபம் பண்ணு, உன்னுடைய தொழிலுக்காக ஜெபம் பண்ணு, இப்படிப்பட்ட நீங்க லாங் டிஸ்டன்ஸ் டிராவல் பண்ண போற அந்த காரியத்துக்காக ஜெபம் பண்ணு அப்படின்னு சொல்லி ஆண்டவர் உணர்த்தி கொண்டே பேசிக்கொண்டே இருந்தாரானால் ஜெபம் பண்ணுங்க, தேவ சமூகத்துல அமருங்க.
கர்த்தர் நடத்துவார், கர்த்தர் பாதுகாப்பார், கர்த்தருடைய கரம் உங்க கூட இருக்கும். எல்லா தீங்குக்கும் விலக்கி ஆண்டவர் உங்களை ஆச்சரியமாய் நடத்துவார். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில ஆண்டவர் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். தேவன் உங்களோடு பேசுகிற வார்த்தைக்கு செவி கொடுங்க. எந்த காரியத்தை செய்தாலும் ஜெபத்தோடு செய்யுங்க, கர்த்தர் நடத்துவார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி ஆண்டவரே. கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். பார்வோனுடைய வாழ்க்கையில கர்த்தர் நடக்க போகிற காரியங்களை குறித்து தரிசனத்தின் மூலமாய், சொப்பனத்தின் மூலமாய் ஆண்டவர் பேசி அப்படியே நடந்தது. ஆண்டவரே, நீ பேசுகிற தகப்பன். தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் சொல்லுகிற காரியங்களுக்கு தேவ சமூகத்துல காத்திருக்க ஜெபிக்க கிருபைகளை தருவீராக. இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். செய்கிற வேலைகள், வருமானங்கள், தொழில்களை ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் பேசும்போது ஆண்டவருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படியுங்க. கர்த்தர் உங்களை நடத்துவார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.